இந்த மாவட்டத்தின் மண்ணின் மைந்த முன்னாள் அமைச்சர் மாவட்ட கழக செயலாளர் சகோதரர் கே சி வீரமணி அவர்களை நிகழ்ச்சியில் பங்குபட்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர் கழக விவசாயத்துறை செயலாளர் திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அறிவித்தவர் அக்னி கிருஷ்ணமூர்த்தி அவர்களே இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர் திருவண்ணாமலை கிழக்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர் ஆய்வுத் திரு ராமச்சந்திரன் அவர்களே நிகழ்ச்சியிலே பங்கு கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற <t <t like ி ரமேஷ் அவர்களே திருப்பத்தூர் நகர கழக செயலாளர் திரு கே குமார் அவர்களே இணைச் செயலாளர் திருமதி லீலா சுப்பிரமணி அவர்களே துணைச் செயலர் திரு ராஜேந்திரன் அவர்களே ஒன்றில் செல்வர்களே டாக்டர் திருப்பதி அவர்களே

தேர்தல் பிரச்சார கூட்ட நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்ட கழகத்துடைய நிர்வாகிகளே ஆறு மாவட்ட செயலாளர்களே பேர்தலை நான் துணை கழக செயலாளர்கள் வணக்கம் மாவட்டத்தை பிரிக்க வேண்டும் என்று நம்முடைய செயலாளர் அமைச்சராக அறிவித்தார் கோரிக்கை வைத்தார் வேலூர் மாவட்டத்தை மூன்றாக பிரித்து விருப்பத்துறை தலைவராக கொண்டு மாவட்டத்தை உருவாக்கி உங்களுடைய கோரிக்கையில் நிறைவேற்றப்பட்ட பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து இந்த திருப்பூர் திருப்பத்தூர் மாவட்ட மக்களுடைய இன்றைக்கு எளிமையான முறையை நிர்வாகம் நடைபெற வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு மாவட்டத்தில் நிறுவனம் சந்திக்கின்றோம் அதே போல இன்னும் மாவட்டத்திற்கு வருவதற்கு மத்திய

திட்டங்களை இந்த இந்த நாடாளுமன்ற தொகுதிக்கின்ற மக்களுக்கும் செய்வதற்கு מה אתה רואה? מה אתה רואה? செலவழித்தது இதனால மாணவர்கள் அதிகமான கல்வி திறமையான மாணவர்களாக உருவாக்கப்பட்டோம் அதையும் அனுப்பப்பட்ட உலகத்தரத்திற்கு ஏற்ற கல்வி நம்முடைய மாணவ மாணவர்களுக்கு உழைக்கும் குழந்தைகளுக்கு மரத்து அம்மா முறை அம்மா

அன்னைக்கு வேலைக்கு செலவிட்ட கொடுது வெயின நேரத்துக்கு போக முடியுது பணி முடிந்த பிறகு வீடு திரும்ப அம்மா இரு சக்கர வாகனம் அம்மா அறிவிச்சாங்க அம்மாவோட அரசு கொடுத்தது இருபத்தி ஐயாயிரம் ரூபா மானி ஒரு ஒரு அம்மா இரு சக்கர வாகனம் வாங்க இருபத்தி ஐயாயிரம் ரூபா கொடுத்தோம் ஒரு அண்ணா தீவு காட்சின்னு கொடுத்தோம் அதையும் நிறுத்திட்டாங்க ஆஹ் தீவுக்கு ஆட்சி வந்தது நாட்டு மக்களுக்கு நன்மை செய்யல அண்ணா திமுக ஆட்சி கொண்டு வந்த திட்டத்தை நிறுத்துவதுதான் திமுக ஆட்சி இந்த திமுக அரசாங்கத்தால் மக்களுக்கு என்ன நன்மை கிடைச்சிருக்கு ஏதாவது கிடைச்சிருக்கு நம்மளுக்கு இந்த ஆட்சியில் ஏமாற்றம் மிச்சம் அதோட இந்த திருப்பூர் திருப்பத்தூர் மாவட்டத்தை உருவாக்கணும்னு கட்டி கொடுத்தோம் அதோட எஸ் சி அலுவலர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பு வருவோம் அறுபது கோடியில கட்டி கொடுத்தோம் நாம கட்டி கொடுத்தோம் திரு ஸ்டாலின் வந்து தெரிஞ்சு போயிட்டார் கட்டி கொடுத்தது அண்ணா திமுக அரசு அவரு பேசுறாரு அண்ணா திமுக ஆட்சி இருந்தாட்சி அண்ணா திமுக ஆட்சி இருந்தாட்சி கண்ண முடிதான் இருந்த மாதிரிதான்

நகராட்சி பேரூராட்சியிலிருந்து அனைத்து மக்களுக்கும் இல்லாம பாதுகாக்கப்பட்ட காவிரி தண்ணீர் வழங்க வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டு திட்டத்தை செயல்படுத்தி நீண்டகளின் மக்களுக்கு இல்லாம காவிரி தண்ணீரை உங்களுக்கு குளிப்பதற்கு கொண்டு வந்த பார்த்தா அன்னாட்சி ஆட்சிக்கு சொல்றீங்க அதோட ஜோலார்பேட்டை சட்டமன்ற தொகுதி மூலம் வீட்டுக்கு வீடு காவிரி குடிதி இணைப்பு கொடுத்துக்கிறோம் நீங்க வீட்டிலயும் தண்ணி குடிச்சுக்கலாம் அதுக்கு மட்டும் நூத்தி அறுபது கோடி செலவழிச்சிருக்கிறோம் வாணிபாடி முதல் ஊத்தங்கரை வரை அற்புதமான நான்கு வழி சாலை இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது கோடி விபத்து பயணம் இன்னைக்கு நான்கு வழி சாலையில விபத்து கிடையாது பயண நேர குறைப்பு எரிபொருள் மிச்சம் இப்படி அற்புதமான சாலையை கொண்டு வந்த அரசாங்கம் அதிமுக அரசான் திருப்பூர் அரசு திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையை தர உயர்த்தி மக்களுக்கு நல்ல சிகிச்சை கொடுப்பது அண்ணா திமுக அதோட நம்முடைய குழந்தைகள் குறைந்த கட்டணத்தில் கல்வி கற்க வேண்டியதற்காக அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொடுத்தது அதிமுக அரசாங்கம் அறிவியல் கல்லூரி கொண்டு வந்த காரணத்தினாலதான் நம்முடைய விவசாயி விவசாய தொழிலாளி ஏழை குழு மாணவ மாணவி இந்த அரசு படித்து குறைந்த கட்டிடத்தில் பட்டம் வர்றாங்க அதே போல திருப்பத்தூர்ல ஆடி ஆபிஸ் ஆர்டி ஆபிஸ் கட்டி கொடுத்திருக்கிறோம் மருத்துவமனைகள் கொடுத்திருக்கிறோம் பல்வேறு பள்ளி கட்டிடங்கள் உருவாக்கப்பட்டது அன்ன தீபாரம் சென்று பெரும்பாலும் பார்க்குறேன் விவசாய தொழிலாளிகள் ரத்தத்தை இயற்கையாக மண்ணிலே சுட்டி இரவந்திரம் பகலும் என்றும் பாராமல் நாட்டு மக்களுக்கு முன்வளிக்கின்றது விவசாயி விவசாய தொழிலாளி அப்படி அந்த தொழிலாளிகளுக்கு பசு வீடு கொடுத்தோம் அதையும் இருந்துக்கிறாங்க பசுமை வீடுகள் அந்த ஏழை தொழிலாளிக்கு கொடுத்தோம் அதையும் இருந்து அதோடு இந்த ஏழை தொழிலாளிகளுக்கு அம்மாவுடைய அரசு கொடுத்தது

குறிப்பிட்ட எந்த திட்டத்தையும் ஆனா முதலமைச்சர் பேசுறாரு சட்டமன்றத்திலையும் பேசுறாரு வெளியிலையும் சார்பாக இருபத்தி ஒன்னாம் ஆண்டு ஆண்டு அறிவிக்கப்பட்ட அறிவிப்புல தொண்ணூத்தி எட்டு சதவீதம் தான அதே போல அரசு ஊழியருக்கு பழைய பென்ஷன் தரும் சொன்னார் அவர்களையும் அரசு அரச வாக்குகளை பெறுவதற்காக திரு ஸ்டாலின் அவர்கள் பொய்யான அறிக்கை விட்டு புயல வாக்குறுதி கொடுத்து அரசு ஊழியர்களுக்கும் நாமத்தை போட்ட முதலமைச்சர் அதோட இந்த தாய்மார் பெரியவர்கள் இருக்கிறாங்க நகர வரை ஏழை குடும்பத்தில் இருக்கின்ற உழைக்கும் திருநற்ற முதியோர்கள் முதியோர் உதவித்துறை வேண்டும் என்று கோரிக்கை முதியோர்களுக்கு முதியோர் உதவி திட்டம் வழங்கப்படும் என்ற அறிவிப்பு கொடுத்து நாலு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் கொடுத்தோம் நாலு லட்சத்தி எண்பதாயிரம் முதியோர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் முதியோர் உதவி உதவித்தொகை கொடுத்தோம் இந்த ஆட்சி வந்த பிறகு அதையும் பல பேர் ரத்து பண்ணிக்கிட்டாங்க

திட்டங்களை கொண்டு வந்த அரசு அரசு கிராமம் நிறைந்த பகுதியாக இருக்கிற காரணம்ல அம்மா இருக்கின்ற பொழுது இந்த விவசாய பெண் தொழிலாளிகளுக்கு விவசாய பெண் தொழிலாளிகளுக்கு பொருளாதார மேம்பாடு அடைவென்பதற்காக விலையெல்லாம் கறை மாடுகள் கொடுத்தோம் விலையெல்லாம் சிறக்க வேண்டும் இதன் மூலமாக அவர்களுக்கு வருமானம் கிடைக்க வேண்டும் அண்ணா திமுக அரசாங்கம் இருக்கின்ற பொழுது விலையில்லா கறை பசுகளை நம்முடைய பெண் தொழிலாளிகளுக்கு கொடுத்தோம் அதே போல விலையில்லா ஆடுகள் கொடுத்தோம் விலையில்லா கோழிகள் கொடுத்தோம் இந்த ஆட்சி வந்த பிறகு இந்த ஏழை மக்களுக்கு கொடுக்கப்பட்ட திட்டத்தை ரத்து செய்த அரசாங்கம் விடியா திமுக அரசாங்கம் ஆக எதுதெல்லாம் நல்லது செஞ்சமோ அத்தனையும் கைவிட்டாங்க அதற்கு மேலாக இன்றைக்கு கிராமத்திலே அரசு பள்ளியை படிக்கின்ற மாணவர் செல்வன்னு அவர்கள் எம்பிபிஎஸ் டாக்டராக வேணும் பல் மருத்துவராக வேணும் அதற்காக அம்மாவுடைய அரசு நான் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில் ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் கொண்டு வந்து சட்டம் நீட்டப்பட்டு அமல்படுத்தப்பட்டு இன்றைய தினம் அரசு பள்ளியை படிக்கின்ற மூணு லட்சத்தி எண்பதாயிரம் பேர்ல நாலு ஆண்டுல ரெண்டாயிரத்தி நூத்தி அறுபது பேர் இந்த உள் இடஒதுக்கீட்டுல இடம் கிடைச்சி எம்பிபி ஸ்டார்ட் படிக்கிறாங்க விவசாயி கூலி தொழிலாளியா இருக்க அவருடைய குழந்தை படிக்கிறேன் தொழிலாளியுடைய குழந்தை படிக்குது மூட்டை தூக்கின்ற தொழிலாளியுடைய கடன் பிள்ளைகள் படிக்கிறது ரோட்டோட கடை வச்சிருக்காங்க கொண்டு வந்த அற்புதமான திட்டம் இந்த ஏழு புள்ளி ஐந்து உள்ள திட்டம் ஆட்சியில் இப்படி ஏழைகளுக்காக எதுவாக ஒரு திட்டம் ஒன்றுமே கிடையாது இந்த ஆட்சியில ஒரே ஆண்டில் பதினோரு அரசு மருத்துவமனைக்கு பதினோரு அரசு மருத்துவமனை ஆறு சட்ட கல்லூரி இப்படி எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்து இன்றைக்கு ஏழை எளிய குடும்பத்தில் இருந்த மாணவ மாணவிகள் உயர்கல்வி படிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி வந்த அரசு அதிமுக அரசு ஸ்டாலின் அவர்களே எங்களுடைய ஆட்சி இருந்த ஆட்சியில் மக்கள் போற்றுகின்ற ஆட்சி அதிமுக ஆட்சி என்பதை நேரத்தில் தெரிவித்து அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்களை ஆட்சி இருக்கின்ற பொழுது சிறுபான்மை மக்களுக்கு நிறைய திட்டங்களை நாங்கள் அறிவித்து செயல்படுத்தினோம் இஸ்லாமிய பெருமக்களுக்கு பொறுத்தவரை அம்மா இருக்கின்ற பொழுது ரமலான் மாதத்தில் பள்ளி வாசலுக்கு நோன்பு கஞ்சி தயாரிக்க விலையெல்லாம் அரிசி கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் சுமார் ஐயாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது மெட்ரிக் டன் அரிசி கொடுத்தது அண்ணா அதிமுக அரசு நாகூர் தெற்கா சந்தனக்குடு சந்த கோவில் திருவிழாவிற்கு தேவைப்படும் சந்தன கட்டைகளை விலையெல்லாம் நாம் கொடுத்தோம் அதே போல இரண்டாயிரத்தி பதினெட்டு வரை ஹஜ் புனித பயணம் மேற்கொள்ளும் இஸ்லாமிய சகோதரருக்கு மத்திய அரசு மானி வழங்கி உள்ளது திடீரென்று அந்த மானியத்தை நிறுத்தப்பட்டுவிட்டது இஸ்லாமிய பிறகு சந்தித்து அந்த மானியம் தொடர வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார்கள் கோரிக்கை ஏற்று அம்மாவுடைய அரசு ஆண்டுக்கு ஆறு கோடி ரூபாய் இன்றைக்கு இஸ்லாமியர்கள் இன்றைக்கு ஹஜ் புனித பயணம் மேற்கொள்ள நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது அதை உயர்த்தி கொடுக்க வேண்டும் என்று எண்ணினால் எங்களுக்கு கோரிக்கை வைத்தார்கள் அந்த கோரிக்கை மேற்று ஆண்டுக்கு பனிரெண்டு கோடி ரூபாய் அதிமுக அரசு உயர்த்தி வழங்கப்பட்டது கட்சி பயணி சென்னையில் வந்து தங்கி செல்வதற்கு கட்சி தலைவர் கேட்டாங்க அதையும் கட்டி கொடுத்தது அதிமுக அரசு பதினைந்து கோடி இரண்டாயிரத்தி பதினாறு ஆட்சி ஆட்சிகளுக்கு மாதந்தோறும்

அதே போல இஸ்லாமிய நேரடி நியமனம் எழுப்பப்படாத பணியிடங்களை முன்கொணர் வந்து நீடிக்க ஆணை இப்படி பல திட்டங்களை அதோட இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு இந்திய நாட்டுடைய ஜனாதிபதியாக டாக்டர் ஏ அப்துல் கலாம் அவர்களுக்கு திமுக சட்ட உணர்வு வாக்களித்து அவரை நாட்டுடைய ஜனாதிபதி ஆக்கணும் திமுக எழுத்து வாக்களிச்சு இப்ப வந்து சிறுபான்மை மக்களை பார்த்து அண்ணா திமுக ஒன்றும் செய்யல திமுக தான் நிறைய திட்டங்களை செய்வதாக ஒரு பையான தோற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கும் என்பதை நேரத்தை சுட்டிக்காட்டி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் எல்லா திட்டங்களையும் நிறைவேற்றப்பட்டது இஸ்லாமிகளுக்கு சேர்ந்தவர்களுக்கும் இந்து மதத்தை சேர்ந்தவர்களுக்கும் எந்த மதமும் வேறுபட்ட மதம் இல்லை அனைத்து மதத்தும் ஜாதிகளும் ஒன்று

சொல்லுங்க சத்தமா சொல்லுங்க vote